வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். பகவானுடைய கிருபையினாலே இன்றைய தினம் ராகு கேது பெயர்ச்சியை பற்றி ஆராய்வோம். ராகு யார் அப்படின்னு கேட்டால், திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் பிரயாணம் பண்ணக்கூடியவர். அஸ்வதி, மகம், மூலம் இந்த மூணு நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடியவர் கேது பகவான். இந்த ஒன்பது ராசிகளையும் வரிசையாக நிறுத்தி யார் பலசாலின்னு கேட்டால் இந்த ராகு கேது தான் பலசாலி, வேறு யாரும் பலசாலி கிடையாது. அதனால் இந்த ராகுக்கு அதிகாரமாகிய தெய்வம் என்னென்னா
கொஞ்சம் சத்தம்.
பகவானுடைய ஆதி பராசக்தி, நம்ம சங்கரன் கோவில் கோமதி அம்மன், இவாளெல்லாம் அவ அதிதேவதைகள். அதனால் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணே நமோஸ்துதே என்று சொல்லி அந்த அம்பாளை வணங்கி இந்த ராகு கேதுவை பற்றி ஆராய்வோம். இவர் என்ன பண்றார்? வரக்கூடிய இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி என்ன செய்தார்னா கும்பத்துக்கு பிரவேசம் பண்றார். இந்த கும்பத்துக்கு பிரவேசம் பண்ணக்கூடிய ராகு சனி பகவானுடைய வீடு. கேது பகவானும் கன்னியில இருந்து சிம்மத்துக்கு பிரவேசம் பண்றார். இந்த ரெண்டு ராசியை பற்றி ஆராய்ச்சி பண்ணும்போது சிம்மம் வந்து சூரிய பகவானுக்கு உரிய ராசியில் பிரவேசம் பண்ணி சூரியனுடைய நட்சத்திரத்திலேயே கேது பகவான், குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் பிரவேசம் பண்றார் ராகு. இப்போ ராகுவை பற்றியும் கேதுவை பற்றி பார்க்கும்போது இவர்கள் நல்லது செய்வார்களா? ராகுவை போல் கொடுப்பானும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பானும் இல்லைன்னு சொல்றது. ராகு கொடுக்கக்கூடியவன், கேது கெடுக்கக்கூடியவன் அப்படின்னு பரவலான ஒரு நியூஸ். இப்போது இந்த ஆய்வு பண்ணும்போது இந்த கும்ப ராகு, இந்த கும்பரான கும்பராசிக்காரர்கள் இந்த ராகு வராரே என்ன பண்ணுறது? பாம்பு ராகு, இந்த பாம்பு வந்து தன்னுடைய உடம்புல சுத்தேன்னு இருக்கிற மாதிரி தான் அந்த சந்த கும்பராசிக்காரர்களுக்கு மிகுந்த கவனம் தேவை. வெளியில் போகும்போதும் வரும்போதும் மிகுந்த கவனம் தேவை. உடம்பை சுத்தமாக வச்சுக்கணும், மனசையும் சுத்தமாக வச்சுக்கணும், அம்பாளை வழிபடணும். இந்த கும்பராசிக்காரர்கள் அம்பாளை வழிபட்டாச்சு அப்படின்னா நிச்சயமாக நல்வழி கிடைக்கும். சிம்மத்துக்கு வரக்கூடிய கேது, அதாவது சிம்மராசியிலேயே சிம்ம கேதுவா வர்றார், சூரியனுடைய சார்த்து வாங்குறார்.
அப்போது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே அஷ்டம சனி திருக்கணித முறைப்படி ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இந்த ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா ரொம்ப மிகுந்த கவனம் தேவை அப்படிங்கிற முடிவுக்கு வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் உடல் நலத்தில் மிகுந்த கவனம் தேவை. மா வேளா வேலைக்கு மாத்திரை சாப்பிட்றவங்களும் கரெக்டாக சாப்பிடணும். அதாவது வண்டியில் வேகமாக ஒரு எண்பது கிலோமீட்டருக்கு மேலே எல்லாம் போயிட்டு இருக்கக்கூடாது, ஒரு அறுபதோடு நிப்பாட்டிக்கணும். இப்போது மேசராசி முதல் மீனராசி வரை உள்ள இந்த ராகு கேதுனுடைய விஷயங்களை ஆராய்வோம். இந்த மேஷம் ஏழரை நாடு நடந்துட்டுருக்கு. இந்த ஏழரை நாடு நடந்தாலும் மரத்தில் தொங்கிட்டு இருந்தாலும் ஏதாவது தேன் வாயில் வந்து சொல்லிட்டுனா ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த மேசராசிக்காரருக்கு ஒரு லக்கு. அப்போ லக்கு எப்படி? அபரிதமான வரவுகள் வரும். தன்னுடைய வாழ்நாளிலே போகும் பாதையிலே திடீர் புகழ்களையும் அந்நிய சம்பந்தப்பட்ட, அதாவது அந்நியர்கள் எப்படி சொல்கிறது, முஸ்லீம் கிறிஸ்டின் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்நிய சம்பந்தமான அந்நிய தேசத்தினரான வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய உதவிகள் இவாளுக்கு கிடைக்கும். ஏன்னா மேசராசிக்கு பதினொன்றில் வந்துடுறார். இந்த பதினொன்றில் வரும்போதே இவர் அதிகமான தன்னுடைய ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய பாக்கியங்களை கொடுத்துட்டார். அது மட்டும் இல்லை, விரைய சனி அப்படின்னு சனி பரீட்சையில் சொல்லுவாங்க இல்லையா, பயப்பட வேண்டாம். இந்த ராகு லா லாபத்துக்கு வந்துடுறார் இல்லையா, அதனால அது ஈக்குவல் பண்ணுற மாதிரி தன்னுடைய லாபங்களை கொடுத்துருவார் மேசராசிக்கு. ஆனால் எல்லா நாள் சனியை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், ராகு மேலே வந்துடுறாரு. அதனால சுப செலவுகள், பொண்ணுக்கு செலவு பண்ணுறது, கல்யாணத்துக்கு செலவு பண்ணுறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரி பாக்கியங்களை மேசராசிக்காரர்களுக்கு இந்த ராகுவும் கேதுவும் கொடுப்பார்கள். அடுத்தபடியாக ரிஷபராசி.
ஒரு நிமிஷம் சரி, ஒரு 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 நிமிஷம்.
இந்த
ம், ஒரு.